பால் பாண்டி சொல்றாரு.
தம்பி தம்பி அதுலதான் என்னோட பணமும் இருக்கு.
அதுக்குள்ள என் பால் கலெக்ஷன் பணம் இருக்குப்பா.
பால் கலெக்ஷன் பணமும் இருக்கு.
அடுத்தது அவரு.
மயில் வாங்கினேன். ஆமாம்பா, என் செகண்ட் ஸ்டெப்புக்கு வாங்கின மூக்குத்தியும் அதுக்குள்ளதான் இருக்கு.
இதுக்குள்ளயா?
இப்ப அவங்க லதா.
ஆமாங்க.
ஆமாங்க, யாரோ மூணு பேரு சிபிஐன்னு வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு அட்ர- நம்ம வீட்டு அட்ரஸ் நம்ம வீட்டு அட்ரஸ் முத கொண்டு நம்ம வீட்டுல எந்தெந்த அலமாரியில என்னென்ன இருக்குன்னு கரெக்டா சொன்னாங்க.
நம்ம வீட்டு அட்ரஸ் முதற்கொண்டு நம்ம வீட்டுல எந்த எந்த அலமாரி இல்ல
சூப்பர் மோப்பன்னு ஒருத்தன் யார் யார்கிட்ட தங்கம் இருக்கு, யார்கிட்ட வை பணம் இருக்குதுன்னு மோப்பம் பிடிச்சே சொன்னாம்மா.
ஆ, இருங்க, இன்னும் அவன் கொண்டு வந்த சாக்கு பையில
அந்த அவன் கொண்டு வந்த சாக்கு பையில பணம் நகை எல்லாத்தையும் போட சொன்னான்.
பணம் நகை எல்லாத்தையும் போட சொன்னான் ம் இப்பதான் நீங்க அழுவணும்.
பால் பாண்டி அண்ணா நீங்க ஏன் அழுவுறீங்க?
அதுல ஒருத்தவன் நான் உங்க வீட்டுக்கு பால் ஊத்தன்னு தெரியாம என்னை எ- பரம்பரை பால்காரன்னு தெரியாம என்னை இலை பூச்சின்னு சொல்லிட்டான் தம்பி.
பரம்பரை பால்காரன்னு புரிஞ்சிக்காம
சரி, அழாதீங்க. முகம் தெரியாத ஆளுங்க வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா ஆ, உடனே போலீஸ்க்கு உங்கள யாராவது ஒருத்தர் உடனே போலீஸ்க்கு போன் பண்ணணும்னு தெரியலையா?
சார் உட்காருங்க சார் இப்போ பொண்ணு தாயி எங்க மாப்பிள்ள?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். ஆ, வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா தெரிஞ்ச உடனே ஓகே ஓகே சரி முகம் தெரியாத ஆளுங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்கள யாராவது ஒருத்தர் போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சுக்கலாம்ல.
தகவல் சொல்லியிருக்காம்ல போலீஸ் தகவல் சொல்லியிருக்கலாம்ல. எங்க மாப்பிள்ள?
எங்க மாப்பிள்ள?
அப்போ
அவனுங்க தான்.
அவனுங்க தான் இதோ இந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டி நீ போடலைன்னா நான்
இதோ இந்த துப்பாக்கியை காட்டி நீ
நான் போ.
போட்டுருவேன் மிரட்டிக்கினே
ஆ அது மாடுலேஷன் மாடு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
ஆ மாடுலேஷன் மாத்தணும்.
நீ போடலைன்னா நான் போட்டுருவேன்னு மிரட்டினே இருந்தானுங்க.
எங்க மாப்பிள்ள? அவனுங்க தான் இந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டிக்கினே இருந்தாங்க. நீ போடலைன்னா நான் போட்டுருவேன்னு மிரட்டினே இருந்தானுங்க.
எது, இந்த துப்பாக்கிலியா?
ஆமா.
இது டம்மி துப்பாக்கி, ஐ மீன் பொம்மை துப்பாக்கி.
ஆ,
டம்மியோ டொம்மியோ எங்க வீட்டு விவரம் எல்லாம் விலாவாரியா சொல்றானுங்க. நாங்க என்ன செய்யறது?
நல்ல வேலை மாப்பிள்ள. அதோ இதோ இந்த மாஸ்டர் மரகத நாயகன்னா வந்து விசில் அடிச்சார்.
யோ என்ன தைரியம் இருந்தா என் மாமியாருக்கு போய் விசில் அடிச்சிருப்ப
ஐயோ, ஐயோ அது இல்லைங்க போலீஸ் ட்ரெஸ்ல வந்து விசில் ஊதுன அந்த திருட பசங்க தோட்டத்து பக்கம் ஓட்டானுங்க.
ஐயோ அது இல்லைங்க. குமார் மாமனா
மாமா நான் இப்ப ரொம்ப தேங்க்ஸ்
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்
அதோ அவருக்கு சொல்லுங்க
அதோ அவருக்கு சொல்லுங்க.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்
நோ தேங்க்ஸ் ஆ மிஸ்டர் குமார்.
குமார்.
சொல்லுங்க சார்.
நீங்க இன்னைக்கும்
நீங்க நீங்க இன்னைக்கோ இல்ல எப்போவாச்சும் ஆர்கிட்டாவாச்சும் ஓப்பன் டாக்கா உங்க வீட்டு அட்ரஸ் இல்ல உங்க வீட்டு பீரோ டீட்டெயில்ஸ் எதெல்லாம் சொல்லிச்சா?
ஆமா சார், இன்னைக்கு காலையில என்னோட ஹெல்மெட்டை கழட்ட முடியாம நான் செல்போனை ஸ்பீக்கர்ல போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் பக்கத்துல ரெண்டு ஒ- ஒரு மூணு பேர் இருந்து வாட்ச் பண்ணாங்க.
எங்க கொள்ளுப்பாட்டி செத்துட்டாங்க.
ஏ ஓகே.